Hi, welcome to my channel. ஆடி மாதத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை. நம்ம எப்போவுமே ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். வெளியே நில வாசப்படியில் அரிசி மாவில் கோலம் போட்டுட்டு விளக்கு குங்கும மஞ்சள்லாம் வச்சு பூவெலாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு கையோடு வந்து கிச்சனையும் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டு விட்டுட்டேன். எனக்கு எந்த அளவுக்கு பூஜை ரூம் வந்து அழகாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேனோ அதே போல் வந்து கிச்சனையும் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு பூவெலாம் போட்ட பிறகு கிச்சனே பார்க்க கொஞ்சம் அழகாக இருந்தது. செடியில் வந்து அழகாக பூவெலாம் ஃப்ரெண்டு வீட்டில் பூத்துருந்தது, அதெல்லாமே போய் பறித்து கொண்டு வந்துட்டேன். எப்போ செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில துளசி வந்து நம்ம பூஜை ரூமில் படங்களுக்கு வைக்கிறது ரொம்ப வாசனையாகவும் நம்மளுக்கும் வந்து மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். நம்ம கையால் பூ கட்டி சாமிக்கு போடுறப்ப அதில் இருக்கிற சந்தோஷமே வேறு தான். பூஜை ரூம்லாம் அழகாக ரெடி பண்ணிவிட்டு கையோடு வந்து பிள்ளையார் அப்பாவுக்கும் அபிஷேகம் பண்ணி சந்தன பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணி பிள்ளையார் மனையில் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து சாமிக்கு பிரசாதமாக ஜவ்வரிசி பாயசம் தான் பண்ணியிருந்தேன். சேமியா பார்த்தேன், இல்லை சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஜவ்வரிசிலே பால், ஏலக்காய், நெய், முந்திரி, திராட்சை போட்டு சிம்பிளாக வந்து பிரசாதமும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்மளால் முடிஞ்ச எந்த பிரசாதம் வேணால் செஞ்சு முருகருக்கோ விநாயகருக்கோ வந்து நம்ம படைக்கலாம். அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. அதுக்கப்புறமா தான் வேல்மாறல் பாராயணம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால செவ்வாய் ஓரையில் வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து நான் 3 பொருள் வச்சு தான் பண்ண போகிறேன். பால், தயிர், சந்தனம் 3 பொருள் மட்டும் வச்சு அப்படின்னா முருகரோட திருவுருவ படத்தை அழகாக தொடச்சி குங்கும மஞ்சள் சந்தனம்லாம் வச்சுட்டேன். ஒரு நெய் தீபம், இன்றைக்கி வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பிரசாதமும் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வேல்மாறல் பாராயணம் பண்ண ரெடி பண்ணேன். எப்போவுமே நம்ம கையால் நம்மக்கிட்ட என்ன ஒரு பொருள் இருக்கோ அது வந்து செவ்வாய்க்கிழமையில முருகருக்கு நம்ம அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அதுவும் வந்து நம்மக்கிட்ட வேல் வந்த பிறகு சொல்லவே வேணாம். முருகரோட வந்து எந்த ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அதே போல் செவ்வாய்க்கிழமையும் சரி, தொடர்ந்து வந்து நான் வேலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். எனக்கு வந்து இந்த வேலுக்கு அபிஷேகம், வேல் வந்த பிறகு எங்கள் வீட்டில் வந்து நிறைய மாற்றங்கள், நிறைய விசேஷம் நிறையபடியாக நடந்துட்டு வந்துட்டுருக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து முருகர் துணை இருந்து நம்மளுக்கு வழி நடத்தி கொடுப்பாரு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால வெத்தலை தீபமும் கையோடு போட்டுட்டு இன்றைக்கி வேண்டுதலை வந்து நல்லா சூப்பராக முடிச்சாச்சு. நான் எப்படி பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. உங்களுக்கு வந்து உங்கள் மனசுக்கு எது பண்ணால் வந்து உங்களுக்கு திருப்தியாக இருக்கோ அந்த முறையில் வந்து நீங்கள் முருகருக்கு வந்து பூஜை பண்ணுங்கள். அதுவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். நான் எப்போவுமே வந்து யாரையுமே வந்து கம்பேர் பண்ண மாட்டேன். அதே போல் வந்து அடுத்தவங்களோட வழிமுறையும் வந்து நான் வந்து பின்பற்ற மாட்டேன். எனக்கு வந்து என்ன தோணி இப்படி முருகருக்கு பூஜை பண்ணலாம், நம்ம மனசுக்கு என்ன தோணுதோ அது போல் தான் நான் பூஜை எப்போவுமே பண்ணிட்டு வருவேன். இன்றைக்கி வேல்மாறல் பாராயணம் பண்ணி பூஜை வந்து நல்லா சூப்பராக முடிச்சிட்டேன். இன்னும் 1 வீக் தான் இருக்குது நம்மளுக்கு வேல்மாறல் பாராயணம் முடியறதுக்கு. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நம்மளுக்கு வேல்மாறல் பாராயணம் தொடர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.